வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூர் மாரியம்மன் வைகாசி திருவிழா வெகு விமர்சையாக பூச்சொரிதல் விழாவுடன் துவங்கியது. விழாவில் 49 இடங்களிலிருந்து பூத்தட்டு ரதங்கள் அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக அணிவகுத்து வந்தன. இனி விரிவான செய்திகள். கரூரில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா அதி விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு வைகாசி திருவிழா கடந்த 12ஆம் தேதி தொடங்கியது. எதிர்வரும் 29ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பூச்சொரிதல் விழா இரவு நடைபெற்றது. இதனையொட்டி நாக் கோவில் மண்டபத்தில் மகா சண்டி ஹோமம் நடைபெற்றது. பின்னர் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் அம்மனுக்கு பூத்தட்டு எடுத்து வந்து வழிபடுவது வழக்கம். கரூர், வெங்கமேடு, தான்தோன்றிமலை, பசுபதிபாளையம், காந்தி கிராமம் உள்ளிட்ட நகரில் பல்வேறு இடங்களில் இருந்து 49 பூத்தட்டு ரதங்கள் எடுத்து வந்தனர். பூத்தட்டு எடுப்பவர்கள் தங்களது பகுதியிலிருந்து அம்மனை அலங்கரித்து ரதத்தில் வைத்து முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்தனர். ரதத்தினை பின்தொடர்ந்தபடி பக்தர்கள் அம்மனை மனமுருக வேண்டியபடி பூத்தட்டுகளுடன் நடந்து வந்தனர். அப்போது ரதத்திற்கு முன்பாக வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டு இசை வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் திருவிழாவை முன்னிட்டு குத்தாட்டம் போட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அம்மன் ரதங்களுடன் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து வந்த பூத்தட்டு ஊர்வலம் வரிசையாக கரூர் மாரியம்மன் கோயிலை நள்ளிரவில் வந்து அடைந்தது. சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. அப்போது பக்தர்களால் கொண்டுவரப்பட்ட பூக்கள் அம்மனுக்கு படைக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. கரூரில் பூச்சொரிதல் விழாவையொட்டி பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முக்கிய வீதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். எதிர்வரும் 29ஆம் தேதி கம்பம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.